அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற அமாவாசை நாள எந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும், அமாவாசை நாள என்ன செய்யணும் செய்யக்கூடாது, காகத்திற்கு எந்த நேரத்துல உணவிடணும் என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முன்னோர்களுடைய கோபத்திற்கு நீங்க ஆளாகி இருந்தா அமாவாசை நாள இந்த முறையில வழிபட்டாலே போதுங்க. முன்னோர்களுடைய கோபம் குறைந்து உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தடைப்பட்டு இருந்த அனைத்து காரியங்களும் தடையில்லாம நல்லபடியாக நடக்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசை நாள்ல நாம செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடுகளும் தெய்வ வழிபாடுகள் தாங்க அதிக பலனை தரக்கூடிய விதமாக அமையும். அதன்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைந்திருக்கு. இந்த ஐப்பசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியில அமைந்திருக்குங்க இந்த ஆண்டு. இந்த நாளை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்குரிய நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளை பித்ருக்களை வழிபடுவதால அற்புதமான மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. மாதந்தோறும் வருகிற அமாவாசையில தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோர்களை ஆராதித்து அவர்களை வணங்கினாலே உங்க வாழ்க்கையில சந்ததியினரும் வளமோடு வாழ்வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் இல்லாம பெருமகிழ்ச்சியோடு வாழலானே சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி வந்தாலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அமாவாசை தினங்கள்ல வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத அமாவாசையில வழிபடுவதும் முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற்று தருங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர்களை ஆராதனை செய்து தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்களை செய்தீங்கன்னா பித்ருக்களுடைய ஆசைகளை நீங்க பெறலாம். இந்த நாள்ல நீங்க நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட நீங்க வழிபடலாங்க. இந்த நாள்ல திதி தர்ப்பணம் தர இயலைன்னா கூட அமாவாசை நாள்ல வீட்டிலேயே நீங்க முன்னோர்களை நினைத்து வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு உணவாக வைத்தாலே போதும், முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனை நீங்க பெறலாம். வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் படங்களுக்கு இந்த நாள்ல பூக்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனை செய்திடுங்க. சந்தனம் குங்குமம் இட வேண்டும். முன்னோர்களை நினைத்து கொண்டு தினமும் நீங்க காகத்திற்கு உணவிடுவது உங்களுடைய குலத்தையும் வம்ச வழியும் வாழ செய்யுங்க. அப்படி முடியலனா கூட அமாவாசை நாளாவது கண்டிப்பாக நீங்க உணவு வைக்கணும். அமாவாசை நாள முன்னோர்களை நினைத்து கொண்டு நீங்க செய்யற காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவர்களை போய் சேருங்க.
இதனால இந்த ஐப்பசி மாத அமாவாசையில முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்வது அவர்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. முன்னோரை உரிய காலத்துல நீங்க வணங்கினீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து கிடைத்திருங்க. ஒரு வருடத்துல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒரு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும்னு சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு. ஆனா அனைத்துமே நம்மளால செய்ய முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா முக்கியமான அமாவாசை நாட்களாக ஆடி, தை, புரட்டாசி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று அமாவாசை நாட்களை தர்ப்பணம் தவறினீங்கன்னா வருகின்ற ஐப்பசி மாத அமாவாசையில நீங்க மறக்காம தர்ப்பணம் கொடுத்துடுங்க. இந்த நாள பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களை வணங்கலைன்னா மற்ற தெய்வங்களை வணங்கி உங்களுக்கு எந்தவித பலனும் ஏற்படாது. அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா எறும்பு, பசு, காகம், நாய், பூனை அந்தணர்களுக்கு உணவளித்து அவங்களுடைய வயிற்றை நிறைத்தீங்கன்னா கடவுளோட ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடும். அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவது ரொம்பவே முக்கியம். அமாவாசை நாள மறக்காம முன்னோர்களை வழிபாட்டை செய்வதோடு காகத்துக்கு உணவிட்டு முன்னோர்களுடைய ஆசையை நீங்க பெறலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தை வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்காரித்து கொண்டு குலதெய்வத்துக்கு நீங்க பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வணங்கி வழிபடுங்க. அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை பத்தின யாரேனும் சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துடுங்க. இப்படி செய்வதும் இதுவரை உங்க வீட்டுல தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் வீட்டுல தடையில்லாம நடைபெறும். இல்லத்துல பாத்தீங்கன்னா இதனால ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ளுங்க. அமாவாசை நாள்ல நீங்க ஏழைகளுக்கும் இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம், வஸ்திர தானம் செய்வது நீங்க செய்த பாவங்களையும் கர்ம வினைகளையும் தீர்த்து வைக்குங்க. உங்க வாழ்க்கையில புண்ணியத்தை ப இது சேர்த்துடுங்க. அமாவாசை நாள்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளி கற்ற ஆவிகளுக்கு கிடைக்காத நேரமாக அமையும். இதனால ஆவிகள் பார்த்தீங்கன்னா உணவுக்கு ரொம்பவே திண்டாடுமா, பசி தாங்க முடியாம ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருவதாக சொல்லுவாங்க. அப்போது நம்ம யாராவது எண்ணுங்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்யறாங்களான்னு முன்னோர்கள் பார்க்குவாங்க. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு இந்த நாள்ல நீங்க அன்னதானம் செய்திடுங்க. ஒவ்வொரு அமாவாசையிலும் தங்களால் இயன்ற அளவு உணவு அன்னதானம் கூட செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை தவிர இதர ஜீவராசிகளுக்கு அன்னம் அளித்திடலாங்க. அதே போல இந்த நாளை பிது தர்ப்பணம் அன்னதானம் செய்வது குலதெய்வம் இருக்கும் இடத்துல செய்வதும் ரொம்ப நல்லது. முடியாதவங்க உங்க இஷ்ட தெய்வம் இருக்க இடத்துல கூட நீங்க செய்யலாங்க. இந்த நாளை நீங்க தலையில எண்ணெய் தடவாதீங்க. புண்ணிய தலங்கள்ல கடல்ல நீராடலாம், நதியில நீராடலாம். அமாவாசையில பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதயத்தின் போது கடல்ல எடுக்கக்கூடிய நீரை வீட்டுக்கு நீங்க கொண்டு வந்து தீர்த்தமாக தெளித்திடுங்க. இதனால வீட்டுல தோஷங்கள் இருந்தாலும் நீங்கிடுங்க.
மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் தொடர்பு இல்லாத ஆவிகள் தாங்க மரம் செடி கொடிகளில் மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இதனால் அமாவாசை நாளில் நீங்கள் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடாதீங்க, பறிக்கவும் செய்யாதீங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் முடியாதவங்க தை ஆடி அமாவாசை இந்த ஐப்பசிஅமாவாசை அன்னதானம் இட்டுடுங்க. நீங்கள் இப்படி அன்னதானம் இடுவது பன்னெண்டு ஆண்டுகளாக தர்ப்பணம் செய்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய தோஷத்தை இது நீக்கிடும். அமாவாசை நாள செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாள வீட்டு வாசல்ல முக்கியமாக கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமியை நோக்கி வருவதாக ஒரு ஐதீகமாக சொல்றோம். இதனால முன்னோர்கள் தானே வீட்டிற்கு வந்தால் என்ன என்பாங்க சிலர். இதுல த தவறில்லை. ஆனா பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் இறப்பதுனால அவங்க வரும்போது ஏற்படக்கூடிய ஒரு வித அதிர்வலைகள் சில வித பிரச்சனைகளை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அதனால மிக கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் இதுவும் செய்யாதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இதே அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் தவறு ஏற்பட்டால் இரத்த காயம் கூட ஏற்படும். அப்படிப்பட்ட வீரியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால காயம் சீக்கிரமும் ஆறாதுன்னு சொல்றாங்க. அமாவாசையில பதட்டமும் கோபமும் ஏற்பட்டா முடிந்த அளவுக்கு மௌனத்தை நீங்க கடைபிடிங்க. அமாவாசை நாள்ல மௌன விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்புங்க. கோபத்தை குறைத்து கொள்ளலாம், அதிகப்படியான சண்டை சச்சரவுக்கு ஏற்படுத்துறீங்க. இந்த நாள உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை பெருக்கிடும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில எடுப்பதையும் தவிர்த்துடுங்க. அமாவாசை நாள்ல காலையில எழுந்தவுடன் குளித்துட்டு புத்தாடை அணிந்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர் படத்திற்கு விளக்கேற்றி சந்தன குங்குமம் வச்சிடுங்க. மலர்களால் அலங்கரித்துக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்துல நீரும் அரிசியும் எள் பூக்கள் போன்றவற்றை சேர்த்து மந்திரங்களை சொல்லி தர்ப்பணம் நீர்ல செய்திடுங்க. உங்க கைகளில் தர்ப்பண நீரும் எள்ளும் கலந்த அரிசியை எடுத்துக்கொண்டு முன்னோர்களுடைய படங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழை இலையில இல்லைன்னா பரப்பப்பட்ட தர்ப்பை புல் மீது மந்திரங்களோடு நீங்க விடணும். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய முன்னோர்களின் வரிசைப்படி தான் தர்ப்பணம் நீங்க செய்யணுங்க. குடும்பத்துல பிழை இருந்தா அதற்குரிய வரிசைப்படி தர்ப்பணம் செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு நெய்வேத்தியம் படைத்து குடும்பத்தினருடன் பகிர்ந்து நீங்க உண்ணலாங்க. முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. நீங்க அமாவாசை நாள்ல தர்ப்பணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரிடமோ எள்ளை தானமாக கடனாகவோ வாங்கக்கூடாது. நீங்க கடையில வாங்கி தாங்க பயன்படுத்திக்கணும். அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா மா வீட்டு வாசல் முன்னாடி கோலமும் இடக்கூடாது. ஏன்னா கோலம் வந்து தெய்வத்துக்குரியதாக அமைஞ்சிருக்கு. அமாவாசை நாள்ல வாசல்ல கோலம் போடுவது முன்னோர்களுடைய கோபத்திற்கு ஆளாகிடும். இதனால கோலம் போடுவதை தவிர்த்துடுங்க. அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபட்ட பிறகு மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றோ இல்லைன்னா உங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எறும்பு புற்றுகளுக்கு இனிப்பு கலந்த உணவை வைப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.